ஏ ஒரு கருத்துணி எங்கடியே? கருத்துணியை பாரு, கன்றாவதே இருக்குது. தூக்கி போட்டு எரிச்சாலுமே எரியாது போல அந்த கருத்துணியெல்லாம். ஏ எம்மையே, எம்மையே, மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பெரிய சட்டி எடுத்து வைமையே. யாருடைய பாட்டு வைக்கிறது?
பத்தாத சாமியை கும்பிட எடுக்கிறதுக்குள்ள.
ஏய், பாட்டு எங்க கேக்குதுன்னு கேக்குறேன்டி.
ஆ?
ஏன் ஒரு சட்டி ஒன்று எடுத்துட்டு வா. ரொம்ப பெருசெல்லாம் வேணாம், ஒன்றும் ஓவராலாம் மீனெல்லாம் எவ்வளோ எடுத்துட்டு வரல நான்.
சட்டி இருக்கும். அந்த மூடாக்க இப்போ சட்டி எல்லாம் இருக்கும். ரெண்டு புளி லேசா ரெண்டு கூட வச்சு அந்த மீன் குழம்பு சோறே திங்க மாட்டேங்கிறாங்க.
மசாலா அரைக்க முடியல தான் எனக்கு அப்படியே எனக்கு கடுப்பா வருது. எனக்கு மசாலா அரைக்க முடியல. போங்க. என்ன இந்த? ஏ எம்மாயே, நீ அரைச்ச மிளகாத்தூள் இவ்வளவு தான் எடுத்து வைப்பியா?
ஆ? வேணும்னா எடு.
வேணும்னா வேணும்னா ஒவ்வொரு டப்பா எடுத்து வை. ஏதோ வாரத்துக்கு நாலஞ்சு தடவை கறி குழம்பு வைக்குது மயிறு. இன்னொரு டப்பால அரைச்சி வச்ச.
அன்னைக்கு உங்களுக்கு திட்டுறீங்களப்பா, நாங்கள் உனக்கெல்லாம் நான் மிளகா பொடி அரைச்சி கொடுப்பேன்.
இந்தா.
ஏதோ 1000 ரூபா கொண்டு அரைச்சி கொடுப்பா, போய் நக்குங்க.
நக்கட்டா?
நான் காது நான் கொடுத்து என்னை அப்படி கேட்குறீங்கல்ல, இப்போ போய் நக்குங்க. கடையில் வாங்கி வைங்க.
ஹலோ மக்களை, இங்க பாருங்க, நான் மீன் குழம்பு வைக்க போறேன். இது என்ன கட்லா மீன்? இதே வச்சா கூட தான் பரவாயில்ல போல, கொஞ்சம் தானே இருக்குது. கொண்ட கொண்ட அந்த சட்டியே போதும். இதை அரைக்கணும் காலையில உங்க சித்திக்கார. வேலைன்னு செஞ்சுட்டா வேலைக்காரி நான். மீனெல்லாம் அலசி கொடுக்கறதோட சரி போல. கொஞ்ச நேரம் ஆறட்டும். மசாலா பாருங்க, என்னென்ன போட்டு வச்சிருக்கேன் பாருங்க மீன் குழம்புக்கு. நான் வைக்கிற மீன் குழம்பே வேற லெவலா இருக்கும். இங்க பாருங்க, இதெல்லாம் ஒண்ணா போட்டு அரைச்சு, ஆ? என்ன நல்லா இருக்குமா இல்லையா மீன் குழம்பு? சொரண மாதிரி திங்கிறீங்களா நல்லா?
ஏய், சொந்தமாக கெமிக்கல் இல்லாத பவுடர் போட, அது இதையும் போடாது, இந்த மிளகாத்தூளே போடு.
நீ பெரிய அறிவியல் விஞ்ஞ முகரையே குத்தி புடிய ஓடி போயிடும்.
ஏன் மதுரையில் குத்தாட்டி?
அறிவியல் விஞ்ஞானி மாதிரி தான் பேசுற. ஒண்ணுமே போடாம ஒண்ணுமே போடாம ஆக்கி ஆக்கி தின்னுனா எப்படி திம்பாங்க?
ஒரிஜினலாக மிளகாத்தூள் இருக்கு, அதை போடு. நீ போய் பாக்கெட் மிளகா.
ஒரிஜினலா நீ ஜாமான் கொடுத்து அரைக்கிறதுக்கு?
என்ன பின்ன ஒரிஜினலாக அரைச்சி எடுத்துக்கோ போ.
வாழைப்பழத்தை நைட் நைட் தின்னு வெளுக்கு வெளுக்குன்னு திங்கிற உனக்கு மட்டும் வாழைப்பழம் எங்க இருந்து தான் கிடைக்குமோ தெரியல. சோரி கூலி பெத்தவ. என்னமோ நினைச்சா என்னமோ மறந்துட்டேன் நான். ஒரு புளி மரத்துல அந்த புளி உதுக்குமைனா அதை உதுக்க மாட்டேங்கிறேன்.
மரத்து புளியெல்லாம் உடுக்கிறதுக்கு இன்னும் பழம் காலையில் மருமை பழுக்கு.
இன்னும் ஒரு வாரம் போகும்.
கால் கிலோ புளி 50 ரூபாங்கிறாங்க மையே.
புளி மரத்துல பழுக்கல, இன்னும் 10 நாள் போகுமா? ஆட்டி பார்த்து வந்தாங்க. நான் காயா இருக்கும். எனக்கு கால் நடக்க முடியல, கை நடக்க முடியல.
வெந்தயம் போட்டுடலாம், பூண்டு போட்டுடலாம், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா. ஐயா புலம்பாதிரி முதல்ல. சாத்திர அப்புறம் மூஞ்சி போயிட பார்த்துக்க. சில குழம்பு வந்து சில மீன் வந்து நல்லா கொதிக்க விட்டு போடலாம். சில மீன் வந்து இந்த மாதிரி கட்லா மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நுர கட்டுறப்ப மீனை உள்ளுக்குள்ளே போட்டுடலாம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம், யார் எங்க சவுண்டு கேட்குது?
அந்த ரூம்.
அந்த ரூம்ல போட்டு நாஸ்தி பண்றாங்களாடி சவுண்ட போட்டு. அவ்வளோதான், குழம்பு கூட்டியாச்சு. கருவேப்பிலை இல்லை, கொத்தமல்லி தழை இல்லை, அப்படிதான். நம்மலாம் சும்மா 5 நிமிஷத்துல வைக்கிறோமா, அதோட சரி. குழம்பு கூட்டிட்டேன். சோறு வேணுமா? அதான் மூடிட்டு ஒரு கொதி கொதிக்கிட்டு கட் பண்ணு.